ஹாய் மகாஸ் கிச்சனுக்கு எல்லாரையும் welcome பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான டேஸ்டியான வெந்தய வெந்தயத்தை வச்சு ஒரு குழம்பு பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு டீ டீஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை கரும்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு எழுபத்தஞ்சு கிராம் சின்ன வெங்காயத்தை இது மாதிரி உரித்து வச்சுருக்கேன். இதை உரிச்சதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க, நான் உரித்து வச்சுருக்கேன். ஒரு சிட்டிக்கை வந்து மஞ்சள் தூள், ஒரு கோழி குண்டு அளவு புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது வறுத்து அரைக்கிறதுக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்து அரைக்கிறதுக்கு நல்லெண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் புழுங்கல் அரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு அஞ்சுலேருந்து நாலு காஷ்மீரி சில்லி மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கொஞ்சம் பெருங்காய பவுடர், கொஞ்சம் கறி லீவ்ஸ், கருவேப்பிலை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து நல்லா வானொலி ஹீட் ஆகணும். மண் சட்டியில் தான் வைக்கிறேன் நான். ஏன் மண் சட்டியில் வைக்கிறேன்னா இந்த குழம்பே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மண் சட்டியில் வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான். ஸோ இதில் வந்து நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அரிசியும் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயமும் நல்லா ஃபைன் பவுட்ரு பண்ண போகிறோம். வறுத்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும். இது கூடவே இந்த மிளகா வத்தலையும் போட்டுட்டேன். இந்த மிளகா வத்தல் அது எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணணும். இப்போது இதை மிக்சியில் வந்து வறுத்ததை போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா கோல்டன் ஃப்ரை மாதிரி ஆயிடுச்சு. இதை நல்லா ஃபைன் பவுட்ராக நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்க போகிறோம். இப்போது வானொலியில் நம்ம நல்லெண்ணெய் விடுறோம். நல்லெண்ணெய் தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு. அதனால் நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக விட்டுக்கோங்க. விட்டுட்டு வரமிளகா வந்து ஒரு ஒரு மிளகா வந்து எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சில் ஒரு மூணு தான் வறுத்து கொட்டியிருக்கேன். இதை வந்து அப்படியே எடுத்து இதில் போட்டுக்கோங்க. போ இப்போது இதில் கருவேப்பிலை போட்டாச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு வந்து போடுறோம். நல்லா பொரியுது. இந்த டைமில் கொஞ்சம் ஒரு அரை சிட்டிக்கை வெந்தயம். ஏன்னா வெந்தயம் அப்படிங்கிறது இந்த குழம்புல இப்போ போடுறது தான் தெரிய போகுது. அதனால வெந்தயம் போடுறோம். மற்றதெல்லாம் பவுட்ரு பண்ணிக்கிறோம். அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை இதில் கொட்டிட்டேன். ரொம்ப சிம்பிளான குழம்புங்க, ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஆனால் பாருங்கள், இந்த வெந்தயமும் அரிசியும் வறுத்ததே நல்ல ஸ்மெல் இருக்குது. இந்த வெங்காயத்தோடு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு புளியை வந்து இப்போ கரைச்சி விட போகிறோம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா இங்கே பாருங்கள், பொன்னிறமாயிடுச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் பெருங்காய பவுடர் போட்டுக்கிறோம். பெருங்காய பவுடர் போட்டதுக்கப்புறம் இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் அந்த ஒரு டீஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போடுறோம். மல்லித்தூள் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போடுறோம். இந்த மல்லித்தூளும் இந்த காஷ்மீரி சில்லியும் நீங்கள் போடும்போது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கு தான் ஒரு ஸ்பைசி நல்லாயிருக்கும், அதுக்காக தான் கொடுக்குறோம். இப்போ மஞ்சள் பொடி வந்து போட்டுறேன் ஒரு அரை சிட்டிக்கை. அந்த மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோம், புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை விட்டுடுறோம்.
இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கும்போது நீங்கள் நல்லா கொதித்து வற்றி வரும்போது உப்பு நம்ம வறுத்து திரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசி, வெந்தயம், வரமிளகாய், காஷ்மீரி சில்லி, அதை நம்ம இதில் போட்டு இறக்கிற போகிறோம். அவ்வளோதாங்க, சிம்பிளான வெந்தய குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள். ரெடி ஆனோடனே பார்க்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம இப்போ வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பவுட்ரை நம்ம ஆட் பண்ணுறோம். பாருங்கள், நல்லா இதை வந்து ஆட் பண்ணோடனே இது ஆட் பண்ணோடனே கொஞ்சம் குழம்பு கெட்டித்தன்மையாகும். இப்போ இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்கிற ஒரு குழம்புங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சூடான சாதத்தோடு இதை வச்சு சாப்பிடும்போது உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட. வெந்தயம் வந்து நம்ம சாதாரணமாக வெந்தயம் போட்டோன்னா யாருக்கும் பிடிக்காது இல்லையா. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குழம்பு கெட்டியாகுது பாருங்கள். இப்போது குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போது தேவையான அளவு உப்பு நம்ம சேர்க்கணும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, தேவையான அளவு உப்பு சேர்த்துறோம். இந்த உப்பு கரெக்டாக போட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அப்போ தான் வந்து அந்த கசப்பு ரொம்ப கசப்பு தெரியவே தெரியாது, ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். அது சுடு சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இந்த உப்போடு இது நல்லா கலந்தாச்சு. இப்போது குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு உப்போடு சேர்ந்து. இந்த டைமில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூனு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மேலே கரும்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை நம்ம அப்படியே எடுத்து விட்டுருவோம். ஏன் இந்த நாட்டு சர்க்கரை சேர்த்துறோன்னா அந்த புளிப்பு, கசப்பு, காரம், இந்த இனிப்போடு சேர்ந்து இந்த குழம்பு செம்மையான டேஸ்ட்டில் இருக்குங்க. சுடு சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு வெந்தய குழம்பு எப்படி இருந்தது அப்படிங்கிறத லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை நான் எதிர்பார்ப்பேன். சேனல் வந்து நீங்கள் ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you.